ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். E P S ஓய்வூதியம் மூணு மடங்கா ஒன்பது மடங்கா விரைவில் முக்கிய தீர்மானம் பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. E P F O உறுப்பினர்களுக்கு முக்கியமான அப்டேட்கள் வரவிருக்கின்றன. குறிப்பாக E P S ninety five கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை மாதத்திற்கு ரூபாய் ஆயிரத்திலிருந்து ஒன்பதாயிரமாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை மீண்டும் வலுப்பெற்றுள்ளது. இது ஒன்பது மடங்கு உயர்வை குறிக்கும் என்பதால் சுமார் நாற்பத்தி ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். இந்த விவகாரம் பாராளுமன்றத்திலும் மீண்டும் எழுந்துள்ளது. மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணையமைச்சர், தொழிற்சங்கங்கள் மற்றும் பொது பிரதிநிதிகளுடன் குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வு கோரிக்கைகள் வந்துள்ளதாக உறுதிப்படுத்தினார். இருப்பினும் ரூபாய் ஒன்பதாயிரமாக உயர்த்துவதற்கான காலக்கெடு குறித்து அரசு இதுவரை எந்த தீர்மானத்தையும் அறிவிக்கவில்லை. E P S ninety five என்பது வரையறுக்கப்பட்ட பங்களிப்பு, வரையறுக்கப்பட்ட நன்மை திட்டமாகும். இதில் நிறுவனங்கள் ஊழியரின் ஊதியத்தில் எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் பங்களிக்கின்றன. மத்திய அரசு ரூபாய் பதினைந்தாயிரம் வரையிலான ஊதியத்தில் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் பங்களிக்கிறது. தற்போதைய ரூபாய் ஆயிரம் குறைந்தபட்ச ஓய்வூதியம் கூட அரசு வழங்கும் கூடுதல் பட்ஜெட் ஆதரவுடன் வழங்கப்படுகிறது. எனவே திடீர் ஒன்பது மடங்கு உயர்வு நிதி நிலைத்தன்மைக்கு பெரிய சுமையாக இருக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த விவகாரத்தில் ஊதிய உச்சவரம்பு முக்கிய பாத்திரம் வகிக்கிறது. தற்போது ரூபாய் பதினைந்தாயிரமாக உள்ள உச்சவரம்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா மத்திய அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இது ஆறாயிரத்தி ஐநூறிலிருந்து ரூபாய் பதினைந்தாயிரமாக உயர்த்தப்பட்டது. அதன் பிறகு மாற்றமில்லை. உச்சவரம்பு இருபத்தி ஐயாயிரம் அல்லது முப்பதாயிரமாக உயர்த்தப்படலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. E P S ஓய்வூதியம் கணக்கிடும் சூத்திரம்: ஓய்வூதியம் சம்பளம் பெருக்கல் ஓய்வூதிய சேவை ஆண்டுகள் வகுத்தல் எழுபது. ஓய்வூதிய சம்பளம் ஈக்குவல் டு கடைசி அறுபது மாத அடிப்படை பிளஸ் டிஏ சராசரி. உச்சவரம்பு ரூபாய் இருபத்தி ஐயாயிரமாக உயர்ந்தால் பத்தாண்டு சேவைக்கு மாதம் சுமார் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபது மற்றும் முப்பத்தி ஐந்து ஆண்டு சேவைக்கு ரூபாய் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வரை கிடைக்கலாம். இதனால் உச்சவரம்பு உயர்த்தப்பட்டாலும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் நேரடியாக ஒன்பதாயிரமாக மாறாது என்பது தெளிவாகிறது. பொருளாதார நிபுணர்கள் கூறியதாவது: திடீர் ஒன்பது மடங்கு உயர்வு சாத்தியமில்லை. ஆனால் ஊதிய உச்சவரம்பு உயர்த்தப்பட்டால் இயல்பாகவே ஓய்வூதிய தொகைகள் அதிகரிக்கும். இறுதி முடிவு மூன்று அம்சங்களை பொறுத்தது: ஓய்வூதிய நிதியின் நிலைத்தன்மை, உச்சநீதிமன்ற உத்தரவு மற்றும் மத்திய அரசின் நிதிச்சுமை.
எனவே E P S ninety five ஓய்வூதியதாரர்களுக்கு சில அளவில் நிவாரணம் கிடைக்க வாய்ப்பு இருந்தாலும் ரூபாய் ஒன்பதாயிரம் உடனடி உயர்வு நடைமுறைக்கு வரும் வாய்ப்பு குறைவாகவே இருப்பதாக தற்போதைய சூழ்நிலை சுட்டிக்காட்டுகிறது. கண்டி கண்டிப்பாக E P S ninety five ஓய்வூதியம் வாங்குறவங்களுக்கு, முக்கியமாக தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஓய்வூதியம் கண்டிப்பாக வந்து உயர்த்தப்படுமா அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த தகவல் கண்டிப்பாக வந்து சீக்கிரம் வந்து மத்திய அரசு வெளியிடுவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.